நேயர்களே, நம்ம இன்றைக்கி ஆட்டுக்கால் குழம்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே கீழே இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த ஆட்டுக்கால் நான் வந்து மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இது வந்து நாலு கால் இது. இப்போ நம்ம இதை குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோம். இது வந்து ஒரு பதினஞ்சு விசில் விடணும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க ஆட்டுக்கால் வந்து குக்கரில் போட்டு கொஞ்சமாக மஞ்சப்பொடி, கொஞ்சம் இஞ்சி இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு சிட்டிக்கை, கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து இது விசில் விட்டு இறக்கிடலாம் மூடி போட்டு. இப்போ நல்லா விசில் வந்து காலையில் வெந்துட்டுருக்கோம். உள்ள நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, நான் வந்து தண்ணி சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். நம்ம வந்து அந்த ஆட்டுக்கால் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஆட்டுக்கால் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் நான் ரெண்டு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, எண்ணெய், உப்பு, மிளகாய் பொடி மூணு ஸ்பூன் வச்சுருக்கேன். தனியா பொடி மூணு ரெண்டு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, லவங்கம், சோம்பு, இலை, பிரிஞ்சி இலை, பூ வச்சுருக்கேன், ஸ்டார் பூ, மிளகு பவுட்ரு வச்சுருக்கேன், மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். நான் வந்து தேங்காய் சேர்க்கலை, அதனால் நம் நான் வந்து குழம்புக்கு தேங்காய் சேர்க்கலை, வெறுமையாக செய்ய போகிறேன். இதுவும் ஒரு டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம கடாயை சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம தாளிக்கு எடுத்து வச்சுக்கிட்டுலாம் இதில் போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. நம்ம இதில் தக்காளி சேர்த்திக்கலாம். இதுலேயே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம்.
நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கலாம். நம்ம எடுத்து வச்சுக்கிறோம் இந்த மிளகாய். ம் நம்ம இதுலேயே உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. ஏற்கனவே கா ஆட்டுக்காலில் வேக வைக்கும்போது கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால் நம்ம திட்டமாக சேர்த்துக்கலாம். ம் நல்லா வதங்கிடுச்சு. ஒன்றோட ஒன்று உராசி இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதில் வதக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ நம்ம வேக வச்சிருக்க கால் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம் தண்ணியோட சேர்த்து. நான் வந்து தண்ணி வந்து நான் அளவு சொல்லலை, கால் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் மேலே பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டு நல்லா. அப்போ தான் அந்த காரெல்லாம் இந்த காலுக்குள்ளே ஊறும். ஏற்கனவே நம்ம மிளகாய் பொடி வேக வைக்கும்போது போட்டிருக்கோம். இப்போது அதில் ஊறுற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ மூடிடலாம் வச்சு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா காலெல்லாம் வெந்து அந்த காரெல்லாம் இதுக்குள்ளே ஊறி செம்ம வாசனை வருது பாருங்க. இந்த மாதிரி தான் நான் தேங்காய் எல்லாமே ஊற்றிருக்கேன். இந்த குழம்பு வந்து தேங்காய் எல்லாமே செஞ்ச குழம்பு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். தேங்காய் ஊற்றி செஞ்சால் சிலருக்கு வந்து பெரியவங்க வயசானவங்களுக்கெல்லாம் நெஞ்சு கரைச்சல்ன்றாங்க. அதனால் நான் தேங்காய் ஊற்றாமே வச்சுருக்கேன். இது இது வந்து தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வைக்கலாம். இது வந்து காலுக்கு ரொம்ப நல்லது. ஆட்டுக்கால் சூப் வச்சும் குடிக்கலாம், இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நன்றி.